FTP நேயர்கள் வணக்கம். இன்று தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கார். இது வந்து பலரால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அறிவிப்பு தான். இன்னும் சொல்ல போனால் போன மாதமே இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கும் நிறைய பேர் நினைச்சாங்க. இப்போ 1 மந்த் தள்ளி வந்திருக்கு. இது கொஞ்சம் டிலே தான். ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டின் அடிப்படையில் தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இருக்கு, 2026 களம் எப்படி அமையும்ன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சின்ன கம்பேரிசன் பண்ணிக்கலாம். இன்னைக்கு உதயநிதி டெபுட்டி சிஎம்மா பதவி உயர்வு பெற்றிருக்காரு. இதையும் 2009 ஸ்டாலின் டெபுட்டி சிஎம்மா முதல் முறை பதவி உயர்வு பெற்ற போதும் இருந்த களம் எப்படி இருந்ததுன்னு ஒரு கம்பேரிசன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டாலினை பொறுத்தவரை என்ன, அவர் 30 ஆண்டு காலம் அரசியலில் இருந்து கஷ்டப்பட்டு மேயர் பதவி பொறுப்பில் இருந்து அமைச்சராக இருந்து 2009 பார்த்தோன்னா 4வது முறை எம்எல்ஏ, இவ்வளவு பொறுப்புகளை பார்த்த பிறகுதான் அவர் வந்து துணை முதலமைச்சர்ன்ற அந்த ஒரு பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் உதயநிதி எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஷார்ட் ஸ்பேன் 2019 அவர் அரசியலுக்கு முழு நேர அரசியல்வாதி வராரு. 2 வருஷத்துலேயே எம்எல்ஏ, அதுவும் திமுக ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய சேப்பாக்கம் தொகுதியில், அதுலேருந்து அமைச்சர், இப்போ துணை முதலமைச்சர். இந்த ஒரு ஷார்ட் ஸ்பேன்ல அவர் வளர்ந்துருக்காரு. ஸோ இந்த ஃபாஸ்ட் க்ரோத்துக்கு, உதயநிதியோட ஃபாஸ்ட் க்ரோத்துக்கும் ஸ்டாலினுடைய ஸ்லோ க்ரோத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 2009 திமுகவுக்கு எதிரான பலமான ஒரு எதிரி இருந்தாங்க, செல்வி ஜெயலலிதா. ஏன்னா அவங்க நடத்திய அதிமுகவுக்கும் அன்றைக்கு 2009 திமுகவுக்கும் வாக்கு சதவீதம் அடிப்படையில் பெரிய வித்தியாசம் கிடையாது, ஒரு சிறிய வித்தியாசம் தான். இன்ஃபேக்ட் அவங்க கூட்டணி இல்லாமல் பார்த்தால அதிமுக வாக்கு வந்து திமுகவோட அதிகமாக இருந்துச்சு. அந்த 2009 காலகட்டத்தில் திமுக அன்னைக்கு ஒரு பலமான கூட்டணி இருந்துச்சு, ஜெயலலிதாவுக்கும் அன்னைக்கு கூட்டணி ஆட்கள் இருந்தாங்க. ஸோ இன்கேஸ் ஒரு ரீஅலைன்மெண்ட் வந்து மறுபடியும் ஜெயலலிதா ரீஅலைன்மெண்ட் ஆச்சுன்னா இந்த வாரிசு அரசியல்ன்றது பெருசாக எலெக்ஷனை இஷ்யூ ஆகிடக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப ரொம்ப காஷியஸாக கலைஞர் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து தான் வச்சாரு. மக்கள் மத்தியில் அது பெரிய எதிர்ப்பாக இதை மாறிடக்கூடாதுன்னு. பட் அதையும் மீறி 2011 அது எதிர்ப்பாக மாறிச்சு. ஆனால் அப்படியே இப்போ பார்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி எந்த மாதிரி பொசிஷன் இருக்குன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸே பெரிய டிஃப்ரென்ஸாக இருக்கு. திமுக பார்த்துட்டோம்னா 2009 இருந்ததை விட ஒரு பலமான ஒரு அணி இப்போ இருக்கு. அந்த அணி வந்து இன்டாக்டா இருக்கு. 3 எலெக்ஷன் தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் ஸ்டாலினின் மிகப்பெரிய பலம். ஆனால் எதிர்த்தரப்பு அதிமுகவுக்கு கூட்டணி அணி கட்சியும் கிடையாது. அப்படி கூட்டணி கட்சிகளை சேர்க்க அதிமுக திணறும் போது திமுகவோட ஸ்ட்ராங்கா இருக்க பொசிஷன் அவர் ஸ்டாலின் அந்த ஒரு லெவரேஜ் யூஸ் பண்ணிக்கிறார், தன்னுடைய மகனோட எலிவேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிறார். ஒரு தந்தையாக எல்லாருமே அவங்க மகனை வந்து ஒரு பெரிய பதவியில் வச்சு உட்கார வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த அடிப்படையில் ஸ்டாலின் ஆசைப்படுறாரு. தான் பட்ட கஷ்டத்தை தன் மகன் படக்கூடாது, தனக்கு எவ்வளோ தாமதமாக சில கிடைச்ச விஷயம், நிறைய விஷயம் கிடைச்சு அந்த மாதிரி தன் மகனுக்கு வரக்கூடாது, சீக்கிரமாக கிடைக்கணும் அப்படின்னு தான் அவர் நினைக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில் இந்த பதவி கொடுக்கப்பட்டது. இதுக்கு மேலே உதயநிதி அதை வைத்து எப்படி நடத்துறாரு அப்படின்றது தான் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆனால் இதே அதிமுக இந்த நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 10-15 சீட் ஜெயிச்சிருந்தாங்கன்னா உதயநிதிக்கு இந்த எலிவேஷன் கிடைச்சிருக்காங்கன்னா நிச்சயமாக கிடைச்சிருக்காது. ஏன்னா ஸ்டாலின் உணர்ந்திருப்பாரு, 2026 களம் ரொம்ப க்ளோஸாக இருக்கும். இது வந்து ஒரு அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு இஷ்யூவாக கூட மாறும் வாரிசு அரசியல்ன்றது. அது தன்னை வீழ்த்தும் என்ற அச்சம் இருக்கும். பட் ஆனால் இன்னைக்கு இருக்க பொசிஷன் என்னன்னா, ஒருவேளை உதயநிதிக்கு கிடைச்ச இந்த எலிவேஷனுக்கு எதிராக மக்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு வந்தாலும் அந்த எதிர்ப்பை அறுவடை செய்வதற்கு 3 கட்சிகள் இருக்கு. ஒன்று எடப்பாடி தலைமையின் அதிமுக, ஒன்று பாஜக இருக்குது, அண்ணாமலை மற்றும் பாஜக கடுமையாக எதிர்ப்பாங்க. மூன்றாவது நாம் தமிழர் சீமான் அவருடைய தம்பிகளும் இருக்காங்க. ஸோ அந்த எதிர்ப்பு ஓட்டுன்றது மூன்றா பெரிய தான் ஸ்டாலினோட பெரிய அட்வான்டேஜ். இப்போ தன்னுடைய மகனை துணை முதலமைச்சராக்கினது மக்கள் மத்தியில் எதிர்ப்பு வந்தாலும் தன்னை பெருசாக பாதிக்காதுன்ற நம்பிக்கை ஸ்டாலினுக்கு இருக்கு. அதனால தான் அவர் கான்ஃபிடென்ட்டா இந்த மூவ் எடுத்திருக்காரு. இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு 26ல ஒரு வெற்றியை பார்த்தப்பறம் தான் இந்த டிசிஷன் எடுத்திருப்போம். பட் ஆனால் இவர் இதால் வரக்கூடிய எதிர்ப்பால் தன்னை வீழ்த்த முடியாதுன்னு நம்பிக்கையில எடுத்திருக்காரு. இதுதான் திமுகவோட அட்வான்டேஜும் கூட. தன்னுடைய திமுகவின் எதிர்ப்புன்றது இங்கு 3 திசையில் செதறிட்டு இருக்கு. நான் ஒரு 4வது ஆளாட்டு விஜயை கூட அடுத்த வருஷமா வரலாம். அப்படி இருக்கும்போது இந்த எதிரில் இருக்க கட்சிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்தால்தான் திமுகவை 26இல் வீழ்த்த முடியும். நீங்க 2009 பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு வாக்குல வந்து ஜெயலலிதா பெரிய பெரிய அளவுக்கு அறுவடை செஞ்சாங்க. அதே மாதிரி விஜயகாந்தும் திமுக எதிர்த்தாங்க. இந்த 2 பேரும் 2011 ஒன்னா வரும்போது திமுக மோசமான தோல்வி அடையுது. அதே மாதிரி திமுக 26 தோற்கடிக்க வேண்டும் என்றால் அது எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு வாக்குகளை டார்கெட் செய்யும். அட் பிரசன்ட் இருக்கக்கூடிய இந்த 3 ஃபேக்டரும், அடுத்த வருடம் வருவதாக சொல்ல இருக்கிற அந்த 4வது பிளேயரும், இவங்கெல்லாம் ஒன்னா செஞ்சாதான் முடியும். சரி, ஓகே. உதயநிதியோட அரசியலுக்கு பார்த்தோம்னா அவரோட இந்த எலிவேஷன் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நிச்சயமா அவர் பெரிய எலிவேஷன், ஒரு பெரிய பொறுப்பு. அவரே சொல்லியிருக்க எனக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அந்த பொறுப்பை உணர்ந்து அவர் எஃபெக்டிவாக செயல்பட்டார். எப்படி ஸ்டாலின் கொஞ்சம் எஃபெக்டிவாக செயல்பட்டு கொஞ்சம் நிறைய கிரவுண்டில் ஒர்க் நடந்துட்டு இருக்க மாதிரி அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாரோ, அந்த கட்சியை ஒருங்கிணைச்சாரு, இதெல்லாம் பண்ணார். இதனாலேயே அவருக்கு வந்து அதுக்கடுத்த பொறுப்பை மக்கள் கொடுத்தார்கள். ஏன்னா டெபுட்டி சிஎம் வரைக்கும் தான் அவர் தந்தையார் கொடுக்க முடியும். அதுக்கு அடுத்த எதிர்கட்சி தலைவராகட்டும், இது முதலமைச்சர் பதவியை வந்து மக்கள் கொடுத்தார்கள். இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கும் அதுதான். இது வரைக்கும் வந்த 4 பதவிகள் அவங்க தந்தையார் கொடுத்தது. இதுக்கப்புறம் அவர் மக்கள் ஆதரவு இருந்தால் அடுத்த பதவி கிடைக்கும். அந்த பதவிக்கு கிடைப்பதற்கு அவர் வந்து எப்படி தன்னோட அரசியலை செய்கிறாருன்ற பொறுத்து தான் இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ 26 களம் என்பது கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி அமையும்.